இது எவனேருவா வாகனமே. இது ஆகாத சகலம் அம்மா. என் தந்தை கேட்டதை கேட்க வேண்டாமே. கேளுமே குலசேகரியே,
சொல்லுங்களே அண்ணா.
முதல் முதலாக உனக்கு கேளம்மா சீதனம் என்று நான் கேட்ட போது
கேட்டவுடனே
நீ கேட்டிருக்கிற சீதனோ, நீ படித்த பெண்மணிதானே, நான்கு வேதத்தை எறிந்தவள் தானே, இந்த வேதத்தில் கேட்டிருக்கிறாயே, இது ஆகாத சகனம் அம்மா.
அண்ணா அண்ணா, உண்மைதான் அண்ணா. என்ன
இது எவனேறக்கூடிய வாகனம், உனக்கு என்ன ஆகுமோ, உனக்கு என்ன செய்தி நேருமோ? ஆகாத சகனத்தை கேட்டிருக்கிறாய் என் கண்ணே, உனக்கு என்ன நேர்ந்து விடுமா கண்ணே? எனக்கு பயமாக இருக்குதம்மா. இந்த சீதனத்தை நீ கேட்க வேண்டாம் கண்ணே, வேற எது கேட்டாலும் நான் தருகிறேன். இந்த சீதனத்தை நான் கொடுக்கவே மாட்டோமா. முதல் முதலாக கேட்டிருக்கிறாயே கண்ணே, இது என்னம்மா படித்தவள் தானே?
அண்ணா, முதல் முதலே கேட்டவுடனே அந்த சீதனமாகப்பட்டது.
உண்மைதான் பட்டது,
ஆகாத சகனம் என்று சொல்கிறாய் அண்ணா.
உண்மைதான்.
எமன் ஏறக்கூடிய வாகனமாகப்பட்டது.
எருமக்கடை எவனேறு வாகனம்மா?
கேட்டு விட்டேன் அண்ணா. உன் மனம் நொந்து விட்டதா அண்ணா?
எனக்கு என்ன ஆனாலும் சரியா கண்ணே, என் அருமை என் தங்கைக்கு என்ன நேர்ந்து விடுமோ, அதுதான் எனக்கு பயமாக இருக்கிறதம்மா. வேற ஏதாவது கேளும் அண்ணா தருகிறேன். இது வேண்டாம், இது எமனேறக்கூடிய வாகனம் உனக்கு வேண்டவே வேண்டாம். எது கேட்டாலும் தருகிறேன், வேற கேளுமா.
அண்ணா, எனக்கு வேற என்ன வேண்டும் தெரியும் அண்ணா?
என்னம்மா?
அந்த காடு அந்த கருப்பாடு சீதனமா, அந்த கருப்பாடு சீதனமா.
அண்ணா குறியாடி சீதனம்மா.
இந்த காடு எல்லாம் இருந்திருக்கும்படியான
எனக்கு கருப்பாடு சீதனம் வேண்டும்.
கருப்பாடு செய்தனோ
இந்த
அம்மா என் தங்க கருப்பாடு செய்தானப்போ. காடு அணியாரண்டிருக்கும் அம்மா என் தங்க கருப்பாடு செய்தானம்மோ. உனக்கு காடு நீ இருப்பாய், உனக்கு கருப்பாடு செய்தாலும் உனக்கு கருத்துடன் தாயார் அம்மா என் பாசமா தங்கையர்க்கு அம்மா தங்கையாலே
சொல்லுங்களே அண்ணா.
இந்த காடெல்லாம் இருந்திருக்கும்படியான கண்ணே,
ஆமண்ணா,
இந்த கருப்பாடு சீதனமாகப்பட்டது.
பட்டது
உனக்கு நான் கருத்துடனே தரு என் செல்வமே, எடுத்துக்கொண்டு போமா.
அண்ணா.
பாதி தருகிறேன், பெற்றுக்கொண்டு போமா. வேற என்னடா வேணும்?
இதை கேட்ட உடனே எவ்வளவு வேண்டுமோ தங்கா எடுத்துக்கொள்ள என்று சொன்ன அண்ணா.
இல்லை என்று நான் சொல்லவே மாட்டேன்.
அதுவே போதும் அண்ணா. எனக்கு வேற என்ன வேண்டும் தெரியுமா அண்ணா?
என்ன வேணுமா?
அண்ணா அண்ணா பட்டி நிறத்திருக்கும்
கடவுளே,
ஏனண்ணா நல்லண்ணா பசுமாடு சீதனம். பாசமுள்ள ஐயக்காரண்ணா.
செல்வமே,
அண்ணா பாங்குடனே தாரும் அண்ணா.
கடவுளே,
கேளுங்க அண்ணா, இந்த பட்டியல் இருக்கும்படியான
தெரிந்திருக்கும்படியான
எனக்கு பசுமாடு செய்தனும் கொடுண்ணா.
அம்மா தங்கையாகப்பட்டவள் கேட்கிறாள் சீதனோ. யாராவது உங்க வீட்டுல சீதனத்தை வாங்கிட்டு வந்திருப்பீங்களா? என் தங்கையுனுக்கு சீதனமாகப்பட்டது மனம் கோணாமல் நான் தருவேன், இல்லை என்று நான் சொல்லவே மாட்டேன். உனக்கு பட்டி நீரந்திருக்கோ அம்மா என் தங்க பசுமாடு சீதானம்மா. உனக்கு பட்டி உனக்கு பசுமாடு சீதானம்மா. பாசமான தருவே ஆசைய தங்கையக்கே. எவ்வளவுமே நல்ல தங்கா,
சொல்லுங்கள் அண்ணா.
இங்க பட்டியெல்லாம் இருந்திருக்கும்படியான கண்ணு அந்த பசுமாடு சீதனும் எவ்வளவு இருக்கிறதோ பாதி உனக்கு தரேன்.
அண்ணா, சீதனும் இருக்கிறதோ
பசுமாடு எல்லாம் நீ பெற்றுக் கொண்டு போகலாம், மன நிம்மதியோடு தருகிறேன்.
அண்ணா?
வேற என்ன கேட்டாலும் இல்லை என்று சொல்ல மாட்டேன். கேளுமா.
அண்ணா, அந்த பசுமாடு நம்ம நாட்டில் இருந்து நான் அந்த நாட்டுக்கு சென்றது உண்டானால் எனக்கு என்னென்ன தேவை தெரியுமண்ணா?
இருந்து ஆமா, என்ன வேண்டும்?
அண்ணா, அண்ணா உட்கார்ந்து அண்ணா முக்காலி பொன்னாலே அண்ணா சார்ந்துமே மோட்டாளையே ஏன் அண்ணா நல்ல சர்வன பண்ணாலே
கேளுங்களே அண்ணா, நம்ம நாட்டில் இருந்து அந்த பசுமாடு எந்த நாட்டுக்கு கொண்டு போனால் காலையில எழுந்த உடனே சாணமானமெல்லாம் முடித்து விட்டு உட்கார்ந்து பால் கறப்பதற்காக எனக்கு முக்காலை பொன்னால வேண்டும்.
தங்க நாட்டில் இருந்து கொண்டு போனால் ஆமா முக்காலி பொன்னாலே
சாய்ந்துமே மோர்க்கடையே.
எனக்கு சார்மானையும் பொன்னால வேண்டும்னா.
இந்த பசுமாட்டுகளை எல்லாம் ஓட்டிக்கொண்டு செல்கிறோமே. அப்படி பசுமாட்டுகளை ஓட்டிக்கொண்டு சென்றால் நான் இந்த உட்கார்ந்து என்னால் பால் கறக்க முடியாதுன்னா எனக்கு முக்காலி பொன்னாலே வேண்டும். நான் சாய்ந்துமே மோர்க்கடை முடியாது. எனக்கு சார்மனையோ தங்கையாகப்பட்டவள் கேட்கிறா, இன்னொரு நாளைக்கு நாங்கள் ஒன்றாக பிறக்க போகிறோமா? நாங்கள் ஒற்றுமையா இணைந்து நாங்கள் வாழ போகிறோமா? தங்கைக்கு மேலாக உலகத்தில் எந்த செல்வம் இருக்கிறது? தங்கை தான் திருந்தவள் என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். என் தங்கையாகப்பட்டவள் கேட்கிறா, அவளை உட்கார்ந்து பால் கறக்க உனக்கு முக்காலியாய் அது பொன்னாலே. இறைவா, நீ சாய்ந்துமே நீ பொற்கலையா. இறைவா, கண்ணே, நான் சர்மனையோ பொன்னாலே. கடவுளே, நான் அத்தானே தாயேனம்மா, நான் அத்தானே தாயேனம்மா, என் ஆசையுள் நல்ல தங்காய், என் ஆசையுள் நல்ல தங்காய், பாசமான தருவே.
வாங்குடன் உந்தனுக்கு தங்க என்ன சிறப்பு சொல்லும்படியான கண்ணே வேண்டும்.
குத்து விளக்கரியே அண்ணா குலவிளக்கு நின்னறியே. அண்ணா பாசமுள்ள எந்த அண்ணா ஏனண்ணா நல்லண்ணா பாங்குடன் தாரும் அண்ணா. அண்ணா நல்லண்ணா அண்ணா, நம்ம நாட்டில் இருந்து நான் அந்த நாட்டுக்கு சென்றது உண்டானால் அந்த வீடாகப்பட்டது எப்படி இருக்குமோ தெரியாது.
சென்றதே உண்டானால்
அது இருளோக்கி இருந்தால் நான் சென்று அந்த வீட்டிலே விளக்கு ஏற்பதற்காக எனக்கு குத்து விளக்குகளும்
விளக்குகளும் வேண்டும்னா அம்மா
நல்லத்தங்க வந்திருக்கிறாள். அண்ணன் வீட்டிலிருந்து என்ன எடுத்துட்டு வந்து கேட்டால் இது என் அண்ணன் வீட்டில் எடுத்து கொண்டிருக்கிறேன்.
எங்கள் அண்ணன் கொடுத்த சீதனம் என்று
நான் பெருமையா பேசுவேன் அண்ணா.
அந்த வடகாசிக்கு சென்று நீ பெருமையா பேசுவதம்மா.
அண்ணா
முதல் முதலாக ஒரு பெண்ணாகப்பட்டு வீட்டுக்கு நுழைஞ்சது ஆனால் அது பெண் இல்லாத வீடு, அது எந்த நிலைமையில் இருக்குமோ யாருக்குமே தெரியாது. என்னால் அண்ணன் கொடுத்த சேதனத்தை இந்த விளக்காகப்பட்டது எடுத்துக்கொண்டு சென்றால் நீ தைரியமா யாருக்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது.
அண்ணா அண்ணா.
உண்மைதானே? உனக்கு குத்து விளக்கரியே கன்னியாது குடவிளக்கு அது நின்னறியே. உனக்கு ஜோதி விளக்கரியே. உனக்கு சுடவிளக்கு அது முன்னேறியே.
நான் அந்தானாயம் சீதானங்கள் பாசமாய் தாரேனம்மா.
நான் தாரேனம்மா.
அங்க குத்து விளக்கறியே புடவிளக்கது நின்னறியே இல்லை என்று நான் சொல்லவே மாட்டேனம்மா.
பெரிய அண்ணா
தருகிறேன், பெற்றுக் கொண்டு போ.
சொன்னா எனக்கு வேற என்ன வேண்டும் தெரியுமண்ணா?
என்னமா கேட்கிற? எது கேட்டாலும் இல்லை என்று சொல்ல மாட்டேன்.
அண்ணா வெத்தலை சூரன் மடிக்க அண்ணா வேலைக்காரன் பெண்டியாலோ அண்ணா பாக்கு சூருள் மாடிக்க அண்ணா பாங்கி மார் வேண்டும். அண்ணா என் கணவரும் நானும் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்ட உடனே காலையிலே எழுந்து முகத்தை எல்லாம் கழுவி விட்டு வந்து டீ என்று கேட்பார், காப்பி என்று கேட்பார். இதெல்லாம் கொடுத்து விட்டு சாதம் அருந்து விட்டு தாம்பூலம் என்று கேட்பார்கள். அந்த வெத்தலை சுருள் மடிக்க எனக்கு நம்ம நாட்டிலே எப்படி வேலைக்கார பெண்கள் எல்லாம் என் சுத்தியுடனே இருக்கிறார்களோ அதை போல அந்த நாட்டிலும் வேண்டும்னா.
தங்கையாகப்பட்டவள் 60 மாற கூந்தலா, தாதிமார்கள் 1000 பேர்கள். என் தங்கைக்கு எந்த ஒரு குறையில்லாமல் நான் வளர்த்தேன். என் நாட்டுக்கு நான் சென்றால் எனக்கு எது செய்யணும் எனக்கு தெரியாது. இது சுருள் மடிக்க வேண்டுமா, இதை வெத்தலை மடிக்க வேண்டும் தெரியாதண்ணா. தாதி பெண்கள் உனக்கு வேணும். வெத்தல சூருள் மடிக்க தங்க வேலைக்காரே தாதி பெண்ணே.
உனக்கு பார்க்க சூழல் மாடிக்கே அம்மா பாங்கி மாறே தாதி பெண்கள் அம்மா நத்தானே தாதி பெண்கள் அன்புடானே தாயே அம்மா வாசமலைத்து செல்லும் அருமைய தங்கையாலே. தாதி பெண்கள் வேண்டுமையானால் எத்தனை ஆயிரம் பெண்கள் வேண்டுமோ சிறப்பாக நீ எடுத்துட்டு போம்மா.
ஆனால் வேண்டுமோ அண்ணா?
உன்னிடத்தில் பணிவிடை செய்திருக்கும்படியான பெண்களை அனைத்து பேர்களையும் அழைத்துக் கொள்ளும்மா. வேணாம் என்று சொல்ல மாட்டேன்.
ஆகட்டண்ணா, எனக்கு வேற என்ன வேண்டும் தெரியுமா அண்ணா?
என்ன வேண்டும்?
அண்ணா கூட்டு பேருக்கு வர அண்ணா கூட போறோம் வேண்டும் அண்ணா.
கடவுளே,
கேளுங்களே அண்ணா, அந்த வீடாகப்பட்டது அதை சுத்தமா இருக்குமோ இருக்காதோ தெரியாது அண்ணா.
பட்டது
நான் சென்று அந்த வீடாகப்பட்டது சுத்தப்படுத்த வேண்டுமானா கூட்டி பெருக்கி வாரே. எனக்கு கூட முறையெல்லாம் வேண்டும்னா
கூட மரம் வேண்டுமா?
அண்ணா.
உனக்கு தங்கத்தாலே நான் கூட மரம் என் தங்கையாலே நான் தாயானம்மா. இறைவா, அத்தானே சீதானத்தை பாசமோ தாரேனம்மா பாசமோ தாரேனம்மா பாசாய தங்கா எனக்கு நான் அன்புடன் தாரேனம்மா. கேளுமம்மா நல்ல தங்கா,
சொல்லுங்கள் அண்ணா.
நீ கேட்ட வண்ணமாக என் செல்வமே கூட மரமாகப்பட்டது தங்கத்தாலே தருகிறேன்.
அண்ணா வருகிறார்.
நீ எது கேட்டாலும் நான் இல்லை என்று நான் சொல்லவே மாட்டேன்.